ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது வருஷம் ஆட்சி செஞ்ச முஸ்லாமிய பேரரசர் அக்பர் பற்றி தான் இப்போ ஷார்ட்கட்ஸில் பார்க்க போகிறோம். அக்பர் சொன்ன குவாட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தா, வாழ் வலிமையின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களை காட்டிலும் அன்பின் மூலம் பெறப்படும் ஆதாயங்களில் தான் ஆயுள் அதிகம். அதாவது ஒருத்தர் வாளை கொண்டு தோற்கடிக்கிறதை காட்டிலும் அன்பு மூலம் அவங்கள ஜெயிக்கிறதுக்கு தான் ஆயுள் அதிகம்னு அக்பர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? முஸ்லீம் அல்லாதோர் மீது ஒரு ஜிசியாங்கிற வரியை வந்து விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அவர் ஆட்சிக்கு வந்தோன்னே ஜிசியா வரியை முதல்ல ரத்து செஞ்சார். அடுத்து இந்து பயணிகள் மீதான வரியையும் ரத்து செஞ்சார். இந்து பயணிகள் மீதான வரியையும் ரத்து செஞ்சது நம்ம அக்பர் தான். அடுத்து ராஜபுத்திர பிரபுக்களுடன் சுமூகமான உறவை கொண்டிருந்தார். ராஜபுத்திர பிரபுக்களுடன் சுமூகமான உறவு கொண்டிருந்தார். சீக்கிய குரு ராம்தாஸுக்கு அமிர்தசரஸில் அக்பர் வந்து ஒரு பரிசா ஒரு இடத்த வழங்கியிருப்பார். பின்னர் அந்த இடத்த என்ன மாற்றிருப்பாருன்னு பார்த்தா ஹர்பிந்தர் சாஹிப் அப்படின்ற ஒரு கருவறை அந்த இடத்துல கட்டப்பட்டுச்சு. அப்புறம் அக்பர் உருவாக்கிய புதிய நகரம்னு பார்த்தா பதேப்பூர் சிக்ரி. அக்பர் உருவாக்கிய புதிய நகரம் பதேப்பூர் சிக்ரி. அந்த இடத்துல இபாத்கானா அப்படின்ற ஒரு பிளேஸ், ஒரு ஒரு கட்டடத்தை நிறுவினார். அந்த அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா அனைத்து மத அறிஞர்களும் ஒன்று கூடி உரையாடுற இடமா அந்த இபாத்கானா இருந்துச்சு. சரிங்களா? அவரோட பண்பாட்டு பங்களிப்புன்னு பார்த்தா கல்வியை ஆதரிச்சார். அவர் அரசராக இருந்து கல்வியை ஆதரிச்சார். நூலகத்தில் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுத்து பிரதிநிதிகளை கொண்டு வந்தார். நூலகத்தில் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுத்து பிரதிகளை கொண்டு வந்தார். சரிங்களா? அடுத்து இவர் காலத்தில் இவர் ஆதரித்த நூலாசிரியர்கள்னு பார்த்தா அபுல் பாசல், அப்துல் பெய்சி, அப்துல் ரஹீம் கான் இ கான், அப்துல் ரஹீம் கான் இ கான். அடுத்து இவர் காலத்தில் இருந்த கதையாசிரியர்னு பார்த்தா பீர்பால். அக்பர் பீர்பால் கதைனாலே ரொம்ப ஃபேமஸ். அக்பர்னாலே பீர்பாலை நம்ம கண்டிப்பாக ஞாபகப்படுத்தி தான் ஆகணும்.